Parvathi Nair அவங்களுக்கு திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. ஊரே சேர்ந்து எதிர்ப்பு தெரிவிக்கிற அளவுக்கு vadivelu அவருக்கு என்ன பிரச்சனை, போட்ட உழைப்பெல்லாம் வீணா போயிருச்சேன்னு நடிகை ரொம்ப வேதனைப்பட்டிருக்காங்க. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். சமீபத்துல parvathi nair அவங்களுடைய புகைப்படங்களும் அவங்களோட காதலருடைய புகைப்படங்களும் சமூக வலைதளத்துல பயங்கரமா வைரலாச்சு. இது அவங்களே அவங்களுடைய சமூக வலைதள பக்கத்துல சொல்லியிருந்தாங்க. நிச்சயதார்த்தம் முடிஞ்சதுக்கு அப்புறம் புகைப்படங்கள்லாம் பதிவிட்டிருந்தாங்க. அது வைரலாச்சு. எல்லாருமே வாழ்த்துக்கள் எல்லாம் கூட சொன்னாங்க. இந்த நிலையில சென்னை திருவான்மியூர்ல இவங்களோட திருமணம் வந்து நடந்திருக்கு. இதுக்கு வந்து ரசிகர்கள், பிரபலங்கள் எல்லாருமே வாழ்த்தெல்லாம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இப்ப அந்த புகைப்படங்களை பார்த்த ரசிகர்களும் வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நிறைய பேர் லைக் எல்லாம் பண்ணியிருக்காங்க. திடீர்னு இந்த திருமணம் நடந்திருக்கு, நிச்சயதார்த்த புகைப்படத்தை மட்டுமே பதிவிட்டாங்க, ஆனா திருமண விஷயத்த சொல்லவே இல்லையா அப்படின்னு எல்லாம் கூட ரசிகர்கள் நிறைய கருத்துக்களை பதிவிட்டு வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, vadivelu அவருக்கு எதிரா ஒரு ஊரே கிளம்பி இருக்காங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் எழுந்துட்டு இருக்கு. அதாவது ராமநாதபுரத்துல காட்டு பரமக்குடி அப்படிங்கிற ஊர்ல திருவேட்டை உடைய ஐயனார் கோவில் ஒண்ணு இருக்கு. இது வந்து vadivelu அவருடைய குலதெய்வ கோவில் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது vadivelu அவர் நியமித்த அறங்காவலர் அந்த இடத்தை வந்து ஆக்கிரமிக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. இதனால் vadivelu அவருக்கு எதிராக அந்த ஊர் மக்கள் எல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே vadivelu அவரு தொட்ட இடமெல்லாம் கண்ணி வெடியா வெடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. இதுல பொதுமக்களிடமும் தேவையில்லாத பஞ்சாயத்துல எல்லாம் வந்து சிக்கியிருக்காரு. இதுல என்ன நடக்க போகுது, இந்த பிரச்சனையை எப்படி முடிக்க போறாங்க அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்ப இந்த செய்தி சமூக வலைதளங்கள்ல பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. இதே போலதான் விடாமுயற்சி படப்பிடிப்பு தளத்துல நடந்த நிறைய விஷயங்களை இப்ப வந்து அஜித் அவர் கூட நடிச்ச நடிகர்கள், நடிகைகள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. சமீபத்துல ஆரவ் அவர் கூட பாத்தீங்கன்னா நிறைய விஷயத்த சொல்லியிருந்தாரு. அஜித் அவர் பேசினது, அஜித் அவர் வந்து ஏன் வந்து வெயிட் லாஸ் பண்றாரு, அடுத்த படத்துக்காக தான் வெயிட் லாஸ் பண்றாரு, இப்ப வந்து சுத்தமாவே அவர் நான்வெஜ் எல்லாம் சாப்பிடுறது இல்ல, இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து அவரை பத்தி ரொம்பவே அழகழகா ஷேர் பண்ணியிருந்தாரு. இப்படி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, விடாமுயற்சி படப்பிடிப்பு சமயத்துல டயர்டா இருந்த அஜித் அவரு திடீர்னு கடவுளே அப்படின்னு சொல்லிட்டாராம். ஒரு செகண்ட் கழிச்சு அஜித் அவரு பயங்கரமா சிரிச்சிட்டாராம். துணை நடிகை சௌமியா அவங்க தான் பக்கத்துல இருந்திருக்காங்க. அப்ப அவங்களுக்கும் பயங்கரமான சிரிப்பு வந்துருச்சாம். அவருக்கே தெரியாம அவர் கடவுளேன்னு சொன்னது அங்க இருந்த எல்லாருக்குமே வந்து சிரிப்பு வந்துருச்சாம். இதை வந்து ரொம்பவே ஃபன்னா ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து சிரிச்சிருக்காங்க. ஏன்னா எங்க பார்த்தாலும் அஜித்தே கடவுளே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட வசனங்கள் எல்லாம் எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க இல்லையா. இதனால அஜித் அவர் கூட இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை வெளியிட்டாரு. கடைசியில அவரே சொல்லிட்டு அவரே சிரிச்ச விஷயங்களை சொல்லிதான் இவங்க ரொம்பவே ஃபன்னா இந்த விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காங்க. இதே போல thangalaan படத்துல பாத்தீங்கன்னா malavika mohanan ரொம்பவே நல்லா நடிச்சிருப்பாங்க. நல்ல வரவேற்பு கிடைச்சிருந்துச்சு. அவங்களுடைய நடிப்பு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சதாகவும் இருந்துச்சு. சொல்ல போனா பல மணி நேரம் வந்து நிறைய உழைப்பு போட்டிருக்கேன், நிறைய கஷ்டப்பட்டு அவ்வளோ எஃபோர்ட் போட்டு நான் நடிச்சிருக்கேன். நான் அந்த படத்துல வந்து கஷ்டப்பட்டு வந்து தமிழ்ல பேசி இருக்கேன். ஆனா படத்துல நிறைய விஷயங்களை கட் பண்ணிட்டாங்க, என்னோட உழைப்பெல்லாம் வீணா போச்சு, அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டாங்க அந்த படத்துக்காக அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி ஒரு பேட்டியில அவங்க பேசியிருக்காங்க. அந்த விஷயமும் சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம திவ்யா அவங்க சமீபத்துல கேன்சர் அப்படின்னு சொல்லி கதறி அழுது ஒரு சில விஷயங்கள் பேசினதும் வைரல் ஆயிட்டு இருக்கு. திவ்யா அவங்க சமீபத்துல ஒரு நிகழ்ச்சியில கலந்துகிட்டப்ப அவங்களுக்கு ஒரு டாபிக் கொடுத்திருந்தாங்க. அதுல ஒரு நடிகையோட அம்மாவுக்கு திடீர்னு புற்றுநோய் அப்படின்னு டாக்டர் சொல்லும்போது அவங்க அதை எப்படி தாங்கிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அந்த கான்செப்டா இருந்துச்சு. அதுல ரொம்ப வேதனையோட அவங்க அழுதுற மாதிரி இருந்துச்சு. அதுல அழகா நடிச்சு காமிச்சு அழுது அந்த விஷயத்த வந்து ரொம்ப அழகா பண்ணியிருப்பாங்க. இவங்களுடைய நடிப்பு திறமையை பார்த்து ரசிகர்கள் எல்லாம் வாழ்த்துக்கள் சொல்லி நீங்க ரியலாவே ரொம்ப நல்லா நடிக்கிறீங்க, வாழ்த்துக்கள் அப்படின்னு எல்லாம் இப்ப அந்த வீடியோவை ஷேர் பண்ணி நிறைய லைக் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுவும் இப்ப சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்குங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.